ஓம் நம சிவாய. என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இப்ப நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், வழிபாடுகள், விரதங்கள், பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், பரிகார பூஜைகள், இது எல்லாமே காலங்காலமா நம்முடைய முன்னோர்களால கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு தெய்வீக விஷயமா இருக்கு. கஷ்டங்கள், நஷ்டங்கள், நோய்கள், பிரச்சனைகள், தடைகள், இப்படி பல விஷயங்களுக்காக பரிகாரங்கள் செய்யப்படுது. அந்த பரிகாரத்துல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா தீபம். கோயில்லையும் சரி, நம்ம வீட்லயும் சரி, இந்த தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இதை உங்களுக்கு சொல்லி நம்ம புரிய வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா தீபத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. நம்ம வீட்டுல சாமி போட்டாவே இல்லை, சாமி சிலைகளே இல்லை அப்படின்னா கூட ஒரு விளக்குல எண்ணெயவோ நெய்யவோ ஊத்தி தீபம் ஏத்தி வச்சு அதை பார்த்து கும்பிட்டாலே எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டது மாதிரி. நம்ம குலதெய்வம் உட்பட, இஷ்ட தெய்வங்கள் உட்பட, இந்த பிரபஞ்சங்கள் உட்பட, பஞ்சபூதங்கள் உட்பட எல்லா ஆன்மீக சக்திகளையும் நம்ம வணங்குனதுக்கு ஈக்குவலா இந்த தீபம் மட்டும் இருந்தா கூட போதும். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த தீபத்துல இருக்கிற பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனை. இந்த தீபத்துல ஊத்தக்கூடிய எண்ணெய் நம்ம சுத்தமான எண்ணெய் யூஸ் பண்றோமா, சுத்தமான நெய் யூஸ் பண்றோமா அப்படிங்கறதா மிகப்பெரிய கேள்வி. இந்த எண்ணெய் அதிகாலை சரியா 3:30 மணிக்கு எழுந்திருச்சு கூட நம்ம தீபம் ஏத்துறோம். அந்த தீபத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு, விசேஷம் உண்டு. இந்த தீபத்தை பொறுத்த வரைக்கும் பல சூட்சம ரகசியங்கள் அடங்கி இருக்கு. ஒரு தெய்வத்துக்கு ஈக்குவலா நமது தீபத்தை ஏத்தி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு வேளை, ரெண்டு வேளை இல்ல, 3 வேளைகள். அது மட்டும் இல்ல, கோவில்லாம் அணையா தீபம் கூட ஏத்திக்கிட்டு இருக்கோம். அணையா தீபம் எப்பொழுதும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற தீபம் கூட இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த தீபத்தை நம்ம சரியான எண்ணெய், சரியான நெய்யை ஊத்தி பயன்படுத்துறோமா? இறைவனுடைய கருவறையில நல்லா பிரகாசமா எரியக்கூடிய இந்த தூங்கா விளக்கு நெய்யை ஊத்தி நல்லா எரிய விடுவாங்க, பிரகாசமா எரிய விடுவாங்க. அப்படி நம்மளும் அந்த விளக்குல தீபமோ எண்ணெயோ ஊத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினைச்சது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்ல, இந்த தீபத்துக்கு இன்னொரு மிகப்பெரிய சக்தியும் உண்டு. சொன்னா நம்ப மாட்டீங்க. நம்ம உயிர் போற நேரத்துல கூட, உடல்ல இருந்து உயிர் பிரியிற அந்த நேரத்துல இந்த தீபத்தை ஏத்தி வச்சோம் அப்படின்னா அந்த உயிர் கூட தள்ளி போய் பிரியுமா. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. பல ஆயிரம் செலவு பண்ணி பரிகாரங்கள் செய்யறதை விட ஒரு நெய் தீபம் ஏத்துறது சால சிறந்தது. இதுதான் முன்னோர்கள் சித்தர்கள் எழுதி வச்ச ஓலைச்சுவடையில இருக்கு. அப்படி இருக்கிற அந்த நெய் தீபம் சரியான, சுத்தமான, தரமான பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட நெய் தீபத்தை தான் நம்ம யூஸ் பண்றோமா? ஆலயங்கள்ல நம்ம யூஸ் பண்றோமா? அல்லது மண் விளக்குல, அகல் விளக்குல நம்ம ஊத்தி யூஸ் பண்ணிட்டு வரோமா? நம்ம கோயிலுக்கு போறோம், அங்க இருக்கிற கடையில அந்த தீபத்தை வாங்கி ஏத்திட்டு வரோம். அது உண்மையா சுத்தமான தரமான நெய்யா அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? அல்லது அந்த தீபத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நம்ம வீட்டில இருந்தே நெய் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம வீட்டில இருந்து வாங்கிட்டு போய் தீபம் ஏத்துறோம்? அப்படிப்பட்ட அந்த தீபம் கோவில்ல வாங்கக்கூடிய தீபம் தரமானதா, உண்மையானதா, அதனால அந்த தீபம் சரியில்லையா, தரமானதா இல்லையா, கலப்படம் மிகுந்த தீபமா, அதாவது நெய் கலப்படம் மிகுந்த நெய்யா, இதனால யாருக்கெல்லாம் பாவம், எப்படிப்பட்ட பாவங்கள் நம்ம வந்து சேரும், அப்ப தீபம் எப்படி நம்ம ஏத்தணும், எங்க இருந்து வாங்கி ஏத்தணும், எந்த அளவுக்கு இதுல நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கறத பத்திலாம் இந்த வீடியோல தெளிவா நம்ம பேச போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முழு ஆன்மீகவாதியாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ தான். கடமைக்காக கோவிலுக்கு போறவங்களுக்கும், கடமைக்காக சாமி கும்பிடுறவங்களுக்கும், கடவுளே நம்பாதவர்களுக்கும், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு கடைசி வரைக்கும் சந்தேகத்தோட வாழ்றவங்களுக்குமான வீடியோ இது இல்லை. கடவுள் உண்மையா இருக்கார் அப்படின்னு நம்பி கோவிலுக்கு போய் அல்லது வீட்டுல தீபம் ஏத்துறீங்கள, உங்களுக்கான வீடியோ தான். அதுக்கு முன்னாடி உங்க கூட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். இது ஒரு விளம்பரம் தான். இங்க நம்ம வாழ்க்கையில எவ்வளதோ பொருட்கள் கடையில வாங்குறோம், அது கலப்படம் இல்லாம தரத்தோட நியாயமான விலையில இருக்கா அப்படின்னா அது சந்தேகம் தான். ஆனா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, 9043688626. goodbaby. பல விதமான பூஜை பொருட்கள் இருக்கு. பஞ்சகவ்ய விளக்கு, பஞ்சகவ்ய சாம்பிராணி, அகர்பத்தி, அதுபோல பஞ்சதீப எண்ணெய். இவங்க செக்கில் ஆட்டின எண்ணெய்களை வச்சு தீப எண்ணெய் பயன்படுத்திட்டு இருக்காங்க. பச்சரிசி மாவால கோலை கட்டி கோலம் போடுற, நம்மளாம் அரைச்சி அரைச்சி கோலம் போடுவோம். 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து பச்சரிசியால கோலமாவு கட்டி கோலமாவு பவுடரு, இவங்க இயற்கையான தானியங்களை வச்சு பல விதமான லட்டு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி பல பூஜை பொருட்கள் இவங்கள்ட்ட இருக்கு. கடவுள் தானே அப்படின்னு கலப்படமான பொருளை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது அதற்கான முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியாது. கண்டிப்பா கலப்படம் இல்லாத பொருளா இருக்கணும். கலப்படம் இல்லாம தரத்தோட பாரம்பரியமான முறையில செய்யப்பட்ட புதுமையான பூஜை பொருட்களும், அதுபோல பாரம்பரியமான முறையில தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்களும் இவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல இவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணி இந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களை திருப்திப்படுத்தும். இப்போ நம்ம நெய் தீபத்தை பத்தி பேசுறோம். அப்ப ஆலயத்துல வாங்கி ஏற்றக்கூடிய தீபம் உண்மையான நெய் தீபமா அப்படின்னா அங்க நடக்கக்கூடியது மிகப்பெரிய ஊழல். அந்த ஊழலுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கிறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆலயங்கள்ல இருக்கிற அறநிலையத்துறை அனுமதியோட ஏலம் மூலியமா கட்டாயத்தின் பேரில், நிபந்தனையின் பேரில், வியாபார நோக்கத்தோடு கலப்படமான போலியான நெய் விளக்குகள் விற்கப்பட்டு அங்கு பாவங்களை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். நெய் தீபம்னு சொல்லிக்கிட்டு பொய் தீபம் ஆலயங்கள் நடக்கிற மிகப்பெரிய ஊழலை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். ஆலயங்கள்ல ஏலம் மூலியமா எடுத்து விற்கிறாங்க. அப்ப ஆலயத்துல விற்கப்படக்கூடிய அந்த நெய் விளக்கு இருக்குல்ல, அது தயாராகிற முறை எப்படி தெரியுமா? அது இது வரைக்கும் நீங்க எப்படி தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த விளக்குல இருக்கிற நெய் நெய் மாதிரி நிறமும் இருக்கும், பார்க்கறதுக்கு நெய் மாதிரியாவும் தோற்றமும் இருக்கும். அது உண்மையா நெய் இல்ல, அது ஒரு வகையான பசை. இது எங்க இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த சமையல் செய்யறாங்கள ஹோட்டல், பெரிய பெரிய விழாக்கள், அதுபோல எண்ணெய் ஆலையிலிருந்து நீக்கப்பட்ட, அதாவது தேவையில்லைன்னு நீக்கப்பட்ட அந்த எண்ணெய், நான்வெஜ் சமைச்ச வெஜ் சமைச்ச உணவுல இருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய் இருக்குல்ல, ஹோட்டல்ல மீதமா எடுக்கப்பட்ட அந்த எண்ணெயை இலவசமாகவோ இல்லைன்னா குறைஞ்ச விலைக்கு வாங்கியோ அதை வடிகட்டி மீண்டும் மீண்டும் கொதிக்க வச்சு அதுல மரவள்ளி கிழங்கு மாவை கொட்டி, டால்டா கொட்டி, மெழுகு மாதிரி பசை இருக்கும், பசை மாவு, அது கெமிக்கல், அதை ஊத்தி அதுபோல மஞ்சள் நிற வண்ணப்பொடியை போட்டு இதெல்லாம் கலந்து நெய் விளக்கு அப்படின்னு பொய் சொல்லி பொய்யான பசை விளக்க பொதுமக்கள்கிட்ட பணத்துக்காகவே குறி வச்சு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த விற்பனை கொஞ்சம் நஞ்சம் இல்ல, கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையா நான் இதெல்லாம் கேள்விப்படும் போது மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப ஷாக்கா இருந்தது. ஒரு நெய்யில கோடிக்கணக்கான கொள்ளை அடிக்க முடியுமா அப்படின்னா, அப்ப இவங்கெல்லாம் உண்மையா ஆன்மீகத்தை நம்புறாங்களா இல்லையா? கடவுள் இருப்பது உண்மையா பொய்யா? கடவுள் இவங்களை எந்த அளவுக்கு தண்டிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. முதல்ல நீங்க கடையில் வாங்குறீங்களா நெய் தீபம், அதை வாங்கி ஒரு நாளைக்காவது மோந்து பார்த்துருக்கீங்களா? வாசனை எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு நெய் விளக்குடைய விலை 3 ரூபாய் முடியுமா? ஒரிஜினல் நெய்யை ஊத்தி அந்த விளக்கை ஏற்றும் போது 3 ரூபாய்க்கு ஒரு நெய் விளக்கை ஏற்ற முடியுமா? ஒரு கிலோ பசு நெய் இன்னைக்கு மார்க்கெட்ல சுத்தமான பசு நெய் 900ல இருந்து 1500 2000 வரைக்கும் போகுது. சுத்தமான பசு நெய் குறைந்தபட்சம் 700 800 தரத்துக்கு ஏற்றது மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு கிலோ நெய்யில அதிகபட்சமா 75 விளக்கு ஏத்தலாம்னு வச்சுக்கோங்க. அப்ப விளக்கு திரி இதெல்லாம் குறைஞ்சது ஒரு விளக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா 6 ரூபாயில இருந்து 7 ரூபாய் வரைக்கும் வரும். ஆனா நம்ம 10 ரூபாய்க்கு 3 விளக்கு வாங்கி ஏத்துறோம். அப்ப உண்மையா நம்ம மனசாட்சிப்படிதான் முதல்ல அதை வாங்கி ஏத்துறோமா? அப்படி 3 விளக்கு நெய் விளக்கு கொடுக்க முடியுமா 10 ரூபாய்க்கு? நம்மளை ஏமாத்துறாங்களா அல்லது நம்ம கடவுளை ஏமாத்துறோமா? உங்களை நீங்களாவே தயவு செஞ்சு கேள்வி கேட்டுக்குங்க. உண்மையான பசுனை அதை வச்சு ஏத்துற அந்த விளக்கு ஒளி இருக்குல்ல, ஒரே சீரா வெள்ளை வெளியர்னு அந்த வாசனையோட நறுமணமா பக்தியா இருக்கும். ஒரு ஆன்மீகத்துல தெளிவு நமக்கு கிடைக்கிறது மாதிரியான ஒரு உணர்வு, அந்த உணர்வே நமக்கு ஒரு பக்தி மயமா இருக்கும். அந்த ஒளி வெள்ளத்துல இந்த காற்று இருக்குல்ல, அது தூய்மையாகும், இந்த பிராணவாயு சுத்தமாகும், சுத்தமா நமக்கு கிடைக்கும். ஆனா இப்ப நம்ம தரமற்ற விளக்கு ஏத்துறோம்ல, அதோடைய வாசனை எப்படி இருக்கு? வீட்டுல ஏத்தினாலும் சரி, கோவில்ல ஏத்தினாலும் ஒரு விதமான சகிக்கவே முடியாத வாடை வரும். கோவில்ல ஏத்துற விளக்குகளை தரமற்ற பசை விளக்குகள் சரியா கூட எரியாது, அதுக்கு ரொம்ப நேரம் நம்ம பத்த வைக்கணும், ஒரு மாதிரியா அந்த நாத்தம். நீங்க கவனிச்சிருக்கலாம். உண்மையான நெய்ய ஒரு விளக்குல ஊத்துறோம்னு வச்சுங்களேன், சாதாரணமா வெளியில இருந்தாலும் டக்குன்னு அதை உருகிடும். ஆனா அந்த பசை விளக்கு இருக்குல்ல, அதை வந்து நீங்க உச்சி வெயில்ல 100 டிகிரியில வச்சாலும் அது கரையாம கல்லு மாதிரி அப்படியே இருக்கும், உருகாது. கவனிச்சிருக்கீங்களா? அப்ப என்ன மாதிரியான மனநிலை நமக்கு. கொள்ளையடிக்கிறவங்க கொள்ளையடிக்கிறாங்க, சரி, அந்த பக்கமே நம்ம போக வேண்டாம், அவங்கள கர்மா பார்த்துக்கும், இறைவன் பார்த்துப்பான். ஆனா இதையெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம கஷ்டப்பட்டு வீட்டில இருந்து கிளம்பி பஸ்ஸை பிடிச்சோ நடந்தோ அல்லது இருசக்கர வாகனத்திலேயோ அல்லது வசதிக்கு ஏற்றது மாதிரி கார்ல போய் கோவில்ல இறங்கின உடனே அங்க இருக்கிற ஒரு விளக்கை ஏத்தி அதுக்கு ஒரு 10-20 ரூபா நம்ம பணத்தை கொடுத்து கொண்டு போய் சாமிக்கு முன்னாடி வைக்கிறோம். எவ்வளவுதோ கஷ்டப்பட்டு போனா கூட ஒரு 10 ரூபாய் விளக்கை வாங்கி நம்ம சாமிக்கு முன்னாடி வைக்கிறோம். உண்மையா நம்ம மனசாட்சிப்படிதான் வைக்கிறோமா? எவ்வளவுதோ செலவு பண்ணிட்டு போறோம். ஒரு 1/4 லிட்டரு ஒரு அரை லிட்டரு சுத்தமான நெய் எங்க கிடைக்கும்னு பார்த்து வாங்கிட்டு போய் நம்ம ஏத்தலாம்ல. இந்த இடத்துல உண்மையான காரணம் என்னன்னா, முதல்ல ஆன்மீகத்தை முழுசா நம்பாதது, ஆன்மீகத்தை புரிஞ்சிக்காதது, அப்புறம் அலட்சியம். ஏதோ ஒரு விளக்கை வாங்கி ஏத்திட்டு வருவோமே, அதுக்கு சாமி நமக்கு நல்லது செஞ்சா போதும், இதுக்காக போய் 500 1000 ரூபா செலவு பண்ணி நெய் விளக்கு ஏத்திட்டு வரணுமா? நான் ஒன்று சொல்றேங்க, ஒரு வருஷம் பூரா நீங்க கடையில வாங்கி ஏத்துற நெய் விளக்கும் ஒண்ணுதான், ஒரு நாள் ஒரிஜினல் நெய்யை வாங்கிட்டு போய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் ஒன்று தான். அதுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குங்க. இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்த நிமிஷத்திலிருந்து அது மாதிரியான தப்பை செய்யாதீங்க. உங்கள்கிட்ட காசு இல்லையா, நெய் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, சும்மா போய் சாமிக்கு முன்னாடி நம்முடைய வேண்டுதலை வச்சுட்டு பத்திரமா பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றது எவ்வளவோ மேல். அதாவது ஒரு மனிதனுக்கு உதவி செய்யறதை விட உபத்திரவம் செய்யாம இருந்தாலே அவன் நல்ல மனுஷன் அப்படிங்கிறது தான் உலக நியதி. அது மாதிரி நெய் தீபம் ஏத்தலைனாலும், இந்த பொய்யான நெய் தீபம் ஏத்தலைனாலும் நம்ம சும்மா சாமி கும்பிட்டு வந்தாலே அது மிகப்பெரிய உயர்ந்த விஷயம். இதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல முன்னோர்கள் வீடுகளில் பசுமாட்டை வளர்த்து அதிலிருந்து பால் எடுத்து தயிராக்கி மோராக்கி வெண்ணெய் எடுத்து அதிலிருந்து நெய்யை உருவாக்கி அந்த நெய்யை ஆலயங்களுக்கு கொண்டு போய் இறைவனுக்கு உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். இவங்க எங்க இன்னைக்கு அப்படியே போய் ஒரு 10 ரூபா கொடுத்து 3 விளக்கை ஏற்றி வச்சுட்டு கடமைக்காக சாமி கும்பிட்டு வர நம்ம எங்க? இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு பசை விளக்குல வந்து நிக்குது. இப்ப இந்த காலகட்டத்தில் பசுமாடு இல்லையா, கடையில வெண்ணெய் வாங்கி காய்ச்சி உருக்கி அதுல இருந்து நெய் எடுத்து உபயோகப்படுத்தலாம். இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை செய்யலாம். இல்லைன்னா எங்க தரமான நெய் கிடைக்குது? ஆன்மீகவாதிகள் தயவு செஞ்சு ரொம்ப கடவுளை பிடிக்குமா, ரொம்ப உங்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் இருக்கா, பயங்கரமான கஷ்டங்கள் இருக்கா, அதுக்கு பரிகாரங்கள்லாம் செஞ்சுட்டு வரீங்களா, தயவு செஞ்சு சுத்தமான நெய்யை பயன்படுத்துங்க. மிகப்பெரிய உங்களுடைய நீதி நேர்மை, உங்களுடைய அந்த நல்ல எண்ணம், நீங்க பண்ற செலவு இருக்குல்ல, பல பலன்களை அது கொடுக்கும். நான் தான் சொன்னேன், ஒரு வருஷம் ஏற்றக்கூடிய அந்த பச விளக்குக்கும் ஒரு நாள் ஏற்றக்கூடிய இந்த விளக்குக்கும் சரிசமமாயிடும். அதனால அந்த காலத்துல நெய் விளக்கு வச்சு விளக்கு ஏத்துனாங்க. இப்ப நெய் வாங்கி விளக்கு ஏத்துறதை மறந்துட்டு நெய் தீபம் அப்படிங்கிற பெயர்ல விற்கப்படுற பசை விளக்கை வாங்கி கோயிலில் நம்ம ஏத்திட்டு வரோம். அதுவும் கோவிலுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த வரிசையில 10 கடை, இந்த வரிசையில 10 கடை நெய் விளக்குங்கிற பேர்ல பசை விளக்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த விளக்கை போய் கோவில்ல ஏத்திட்டு கையில கொஞ்சம் பட்டிருந்தாலும் அந்த பசையை கோயில் தூண்லயே தடவி விட்டு தூணையும் நாரடிச்சிட்டு நம்ம வெளில வரோம். அப்ப இது பக்தியா? இது ஆன்மீக பயணமா? நம்ம கோயிலுக்கு போறதே பாவங்களை தொலைக்கத்தான். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான போலியான விளக்குகளை வாங்கி மேலும் மேலும் நம்ம பாவத்தை சேர்த்துக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். தெரியாம ஒரு பொருளை வாங்கி நம்ம ஏமாறுறோம் அப்படின்னா அந்த பாவம் நமக்கு இல்லை, அதை விற்கிறவங்களுக்கு தான். ஆனா அந்த நெய் விளக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு வாங்கும் போதே தெரியும் இது ஒரிஜினல் நெய்யா இல்லையா. அப்ப தெரிஞ்சுத்தானே சாமிகிட்ட கொண்டு போய் இதை வச்சு ஏத்துறோம். அப்ப தெரிஞ்சே செய்யறது பாவமா இல்லையா? நம்முடைய இயலாமை, சோம்பேறித்தனம், அலட்சியம் இதெல்லாம் பல பேர் கோடிக்கணக்கா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை நம்ம ஏற்படுத்துறோம். அந்த அநியாயத்துக்கு நம்ம விலை போறோம், துணையா இருக்கும். அந்த பாவங்களுக்கு நம்ம துணையா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த பாவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை தெரியுமா? முதல்ல ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் பல பாவங்களுக்கு பல தண்டனைகள் இருக்கு. கருட புராணத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப மனுஷங்களுடைய பாவ புண்ணியங்களுடைய அடிப்படையில இறந்தாலும் அவர்களுடைய ஆன்மாவுக்கு தண்டனை வெகுமதி உண்டு. அதுக்காக தான் சொர்க்கம் நரகம் அப்படின்னு படைக்கப்பட்டிருக்கு. பொதுவா இது எல்லா மதங்களுமே சொல்லிட்டு இருக்கு, சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு. அப்ப எல்லா நூல்களை விட இந்த விஷயத்த இந்து நூலான கருட புராணத்தில் தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த பாவங்களுக்கு போலியான நெய் விற்கிறவங்களுக்கும் போலியான நெய்னு தெரிஞ்சே போய் ஏத்துறவங்களுக்கும் பல தண்டனைகள் இருக்கு. 10 விதமான செக்ஷன்ல தண்டனை இருக்கு. இது என்னங்க, ஏதாவது அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா 12 செக்ஷன்ல போட்டிருக்காங்க, 4 செக்ஷன்ல போட்டிருக்காங்க, 5 செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க 10 விதமான செக்ஷன் இருக்கு அப்படிங்கிறீங்களா அப்படின்னா பயப்படாதீங்க, அலட்சியப்படுத்தாதீங்க, அதுபோல நம்பாம விட்டுறாதீங்க. ஆன்மீகவாதிகளா இருந்தீங்க அப்படின்னா 100க்கு 100 நம்புவீங்க. அப்ப 10 செக்ஷன்ல தண்டனை இருக்கு அப்படின்னா அப்ப என்னென்ன தண்டனை அப்படின்னு பார்க்கும்போது, கொஞ்சம் கூட அஞ்சாமல் பிறர் உழைப்பை சுரண்டி வாழும் மனிதர்கள் போகிற இடம். இங்க வந்து அடுத்தவங்களுடைய பணத்தை வாங்கி அந்த பொய் தீபம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த விற்கிறவங்களுக்கு இந்த கிருமி போஜனம் அப்படிங்கிற தண்டனை உண்டு. அப்படின்னா என்ன தண்டனை? புழு, பூச்சிகள், கிருமிகள் இவங்களை தொலைச்சி கொடுமைப்படுத்தும். அடுத்தது பொய் சொல்லி அடுத்தவர்களுடைய உடைமைகளை கவரும் பாவிகளுக்கு அக்னி குண்டத்துல தள்ளி விடுவாங்களாம். அப்ப பொய் சொல்லி தானே விற்கிறாங்க, பொய் சொல்லி தானே அடுத்தவங்க பணத்தை இவங்க வாங்குறாங்க நெய் தீபம் அப்படின்னு. அவங்களுக்கு இந்த தண்டனை கண்டிப்பா உண்டு. அடுத்த செக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களை ஏமாத்தி அளவுக்கு மீறிய செல்வம் சேர்ப்பவர்களுக்கு அந்த கூபம் அப்படிங்கிற கொடிய மிருகங்கள் ஏறி மிதிச்சு துன்பங்களை ஏற்படுத்துமாம். நெய் தீபம்னு சொல்லி பசை வித்து தானே பணத்தை சேர்க்கிறாங்க, அவங்களுக்கு இந்த தண்டனை கண்டிப்பா உண்டு. எங்க? நரகத்துல. அடுத்த செக்ஷன், குற்றமற்ற எளியோர்களை தண்டிப்பவர்கள், நீதிக்கு புறம்பாக நடக்கும் நபர்கள் பன்றி முக நரகம் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போவாங்களாம். பன்றி முகம் கொண்ட அந்த கொடிய மிருகத்துடைய வாயில சிக்கி சின்ன பின்னமா ஆவாங்களாம் நரகத்துல. அப்ப புத்திசாலிகளும் கோயிலுக்கு போவாங்க, ஏமாளிகளும் கோயிலுக்கு போவாங்க, படிக்காத பாமர மக்களும் கோயிலுக்கு போவாங்க, படிச்சவங்களும் கோயிலுக்கு போவாங்க. இப்படி எளியோர்களை தண்டிப்பவர்கள், ஏமாற்றுபவர்கள், நீதிக்கு புறம்பாக செயல்படுறவங்க இந்த தண்டனைக்கு உள்ளாவார்கள். இது இங்க நெய் தீபத்திலையும் பொருந்தும். அது மாதிரி நெய் தீபம் விற்கலாமா, பச தீபம் விற்கலாமா, இது தர்மமா நியாயமா அப்படின்னு விற்கிறவங்களுக்கு தெரியும். தர்ம நெறியை விட்டுவிட்டு தெய்வத்தின் மேல பயம் இல்லாம செய்யற இந்த பாவ காரியங்களுக்கு அசிபத்திரம் அப்படிங்கிற தண்டனை. இது பயங்கர கொடூரமான பூதங்களால இந்த தண்டனை கிடைக்குமா. அடுத்த செக்ஷன், பாவம் புண்ணியம் எதையுமே கண்டுக்காம, நம்ம பச விளக்கு கொடுக்கறது பாவமா புண்ணியமா அப்படின்லாம் கண்டுக்காம ஆராய்ச்சி பண்ணாம காசு கிடைச்சா போதும் அப்படின்னு எதையுமே செய்யறவங்களுக்கு சான்மலி அப்படிங்கிற நரக தண்டனை கிடைக்குமா. இங்க என்ன தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முள் தடி இருக்குல்ல, முள்ளால செய்யப்பட்ட தடிகள், முள்ளால செய்யப்பட்ட செடிகள், இதால அடிச்சு கஷ்டப்படுத்துவாங்களாம். அந்நியன் படத்துல பார்த்திருப்பீங்க, கடைசியில பிரகாஷ்ராஜ் அந்த முள் தடி விக்ரம் அடிப்பார். அது மாதிரியான தண்டனைகள் அங்க கிடைக்குமா. அடுத்த செக்ஷன் ரௌரவ நரகம். இது என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தோம்னா, பிறருடைய குடும்பத்துக்கு கேடு விளைவிக்கிறது, அவர்களை பொருளை பறிக்கிறது. இப்ப பச விளக்கு நெய் விளக்குன்னு கொடுக்கும்போது ஒரு குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கும். அந்த பிரச்சனைகள் தீரதான், பாவங்கள் தீரதான் அவங்க கோயிலுக்கு வருவாங்க. கோவிலுக்கு வரவங்க அவங்களுக்கு மட்டுமா வேண்டிக்கிறாங்க, தீபம் ஏத்துறாங்க, அவங்க குடும்பத்துக்கே சேர்த்து தீபம் ஏத்துறாங்க. அந்த குடும்பத்துக்கே கிடைக்கக்கூடிய பலன் இந்த கலப்படமான பசைய விளக்கு ஏற்றும் போது அந்த பலன் கிடைக்காம போயிடும். எப்பொழுதுமே இந்த விஷயத்தை தெரிஞ்சுங்க, சுத்தமான கலப்படம் இல்லாத தரமான நெய்யை ஏற்றும் போது தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். இப்படி தரமில்லாத பச விளக்கெல்லாம் ஏற்றும் போது முழு பலன்லாம் கிடைக்காது. கோவிலுக்கு போனா வெறுங்கையோட கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தோம்னா என்ன பலன் கிடைக்குமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். சில டைம்ல இது பச விளக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த தப்பை மறுபடியும் செஞ்சோம்னா அப்ப அந்த பலன் கூட கிடைக்காம பாவங்கள் நமக்கு சேர்ந்துகிட்டு இருக்கும். அந்த பாவங்கள் சேர்க்கறாங்க அப்படின்னா கோவிலுக்கு வரவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த குடும்பத்துக்கே அந்த பாவங்கள் சேரும். அப்ப ஏமாத்தினா ஒரு குடும்பத்தையே கெடுக்கிறது மாதிரி தான் அது, ஒரு குடும்பத்துடைய பலன்களையே கெடுக்கிறது மாதிரி. அதனால இந்த செக்ஷன்ல அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அடுத்தது கலப்படமான பொருளை விற்கிறவங்களுக்கு, அதனால கொள்ள லாபம் சம்பாதிக்கிறவங்களுக்கு, கள்ள சந்தைக்காரர்களுக்கு, அவங்க என்ன பொருள் விற்கிறாங்களோ, இப்ப உணவுக்கான பொருளை கலப்படம் இருந்தது அப்படின்னா அந்த பாவத்தை யார் செய்யறாங்களோ அவங்களுக்கு உடல்ல நோய் வரும். இப்ப கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நெய்யில கலப்படம் இருக்கும்போது மனநிலை பாதிக்கப்படுவார்கள், குடும்பத்துல நிம்மதி இருக்காது, விபத்து நடக்கும், கஷ்டங்கள் அதிகரிக்கும். இந்த பணம் யார் கைக்கெல்லாம் போகுதோ, யாரெல்லாம் அந்த பணத்தால நன்மையை அடைகிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையும் கெடும், அவங்களுக்கும் அந்த பாவம் போய் சேரும். அப்ப கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க ஒருவேளை இந்த பாவத்தால் அப்படின்னா அவர்களுடைய சந்ததி வரைக்கும் போய் சேரும். அந்த சொத்து எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கங்கெல்லாம் அந்த பாவங்கள் போய் கஷ்டங்கள் போய் சேர்ந்துகிட்டே இருக்கும். பொதுவா வெளியே பாவங்கள் செஞ்சாலே கர்மா சும்மா விடாது. ஆனா கர்மாவின் கோட்டைக்குள்ளாரே நம்ம போய் பாவம் செய்யறோம் அப்படின்னா உண்மையா நம்ம தப்பிக்க முடியுமா? அந்த கர்மாவுக்கிட்ட இருந்து நம்ம தப்பிக்க முடியுமா? சிங்கத்தை அதனுடைய குகையிலே போய் சந்திக்கிறது மாதிரி சும்மா விடுமா? யோசிச்சு பாருங்க நண்பர்களே, தோழிகளே. அப்ப நீங்க இந்த பாவங்களுக்கு ஏற்றதுவாறு நரகத்தில் வீழாமல் இருக்க பெரியோர்கள் சொன்னபடி, பெரியோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைப்படி தர்ம வாழ்க்கை வாழ்ந்து இறைவனுக்கு பிடிச்சவராக வாழ்ந்து தரமான சுத்தமான நெய் மட்டும் இல்ல, எந்த பூஜை பொருளாக இருந்தாலும் இது தரம் இல்ல சுத்தம் இல்ல அப்படின்னு தெரிஞ்சா சுத்தமாக வாங்காதீங்க. சும்மா கூட சாமி கும்பிடுங்க, தீபம் ஏற்றுங்க, பூஜை செய்யுங்க. தரமில்லாத பொருளை வாங்கி ஒரு நாளும் தீபம் ஏற்றாதீங்க. அப்படி உங்களுக்கு தரமான பொருள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சொன்னது மாதிரி இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க. goodbaby நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே செஞ்சு தராங்க. பஞ்சகாவியத்தில் செய்த பொருட்கள், அது மாதிரி சுத்தமான நெய், சுத்தமான தீப எண்ணெய்கள், இவங்கெல்லாம் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இந்த பூஜை பொருட்கள் செய்கிறாங்க. நிறையா டெஸ்ட் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ நம்ம சொன்ன தகவல் எல்லாமே நெய்க்கு மட்டும் இல்லை, நல்லெண்ணெய்க்கும் ஏற்றது தான். நல்லெண்ணெயும் அந்த மாதிரி பல கலப்படம் இருக்குது. அதாவது நெய்யில் மட்டும் இல்லை, தீப எண்ணெயிலையும் இந்த கலப்படம் இருக்குது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு நல்லெண்ணெய் லிட்டர் எவ்வளவு, ஆனால் எவ்வளவு நீங்கள் வாங்குறீங்க? அப்போ அது ஒரிஜினல் எண்ணெயா? நல்லெண்ணெய்ங்கிற பேரில் ஹோட்டலில் வாங்கி அதை நான்வெஜ் செஞ்ச மீட்கப்பட்ட எண்ணெய், பலகாரம் செஞ்ச எண்ணெய், இப்படியான எண்ணெயெல்லாம் வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். இது நெய்க்கு மட்டும் இல்லை, எண்ணெய்களுக்கும் தீப எண்ணெய்களுக்கும் இது பொருந்தும். அதனால பொய் விளக்கேற்றி உங்களை நீங்க ஏமாத்திக்காம, ஏமாறவங்களுக்கு துணை போகாம, பாவம் போக்க கோயிலுக்கு போய் பாவத்தை சம்பாரிச்சுக்கிட்டு வெளில வராம உண்மையான தரமான பொருட்களை வாங்கி பயன்படுத்துங்க. அந்த இறைவனின் அருளை பெறுங்கள். குடும்பம் வளமா இருக்கட்டும், செழிப்பா இருக்கட்டும். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.